இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள ஆட்டோமொபைல் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், என்ன சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்மளால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் அவசியம் இல்லை அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு பிறகு திறமையை பொறுத்து பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதியை பொறுத்து தான் மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 17,000 சம்பளமாக இருக்கும், ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஐடிஐ முடித்தவங்களுக்கு 16,000 சம்பளமாக இருக்கும், ப்ளஸ் ஓடி அவைலபிள். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,500 சம்பளமாக இருக்கும், ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பணி நேரத்தில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரை இடைப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் உங்களுக்கான பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோயிலில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.